ஒரு ஊர்ல ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. அந்த ரெண்டு நண்பர்களும் ஒரு நாள் ஒரு காட்டு வழியா நடந்து போனாங்க. அப்படி காட்டு வழியா போகும்போது அவங்க கண்ணுக்கு ஒரு தேவதை தென்பட்டுச்சு. அந்த தேவதையை பார்த்ததும் இவங்க ரெண்டு பேருக்கும் சந்தோஷம். நேரா தேவதை கிட்ட போனாங்க. எங்களுக்கு ஏதாவது வரம் கொடுன்னு கேட்டாங்க. அந்த தேவதையோ வரமெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லுச்சு. ஆனா வரத்துக்கு பதில் ரெண்டு பேருக்கும் கை நிறைய சில விதைகளை கொடுத்துச்சு. இந்த விதைகள் சாதாரண விதைகள் கிடையாது, மற்ற விதைகளை விட வேகமாக வளரக்கூடிய விதைகள். இதை வச்சு ஏதாவது செஞ்சு பொழைச்சுக்கோங்கன்னு அறிவுரையும் சொல்லுச்சு. ரெண்டு பேரும் சம்மதிச்சாங்க. தேவதை தந்த விதைகளை வாங்கிட்டு தன்னுடைய ஊருக்கு வந்தாங்க. அந்த மாதிரி ஊருக்கு வந்த பிறகு ஒரு நண்பன் சொன்னா, இந்த விதையை உடனே வித்து பணமாக்கிடுவோன்னு. இன்னொரு நண்பன் சொன்னா, இந்த விதைகள் எல்லாத்தையும் தோட்டத்துல விதைச்சு வைப்போம், ஒழுங்கா தண்ணி ஊத்தி வளர்ப்போம், வருஷ காலத்துக்கும் அது பலன் தரும்னு. ஆனா இவன் சொன்னது அவனுக்கு பிடிக்கல, அவன் சொன்னது இவனுக்கு பிடிக்கல. விதைகளை சம பங்கா பிரிச்சுக்கிட்டாங்க. ஒரு நண்பன் விதைய போய் வித்து காசாக்கிட்டான். இன்னொரு நண்பன் விதைய விதைச்சு தண்ணி ஊத்தி உரம் போட்டு பலனுக்காக காத்திருந்தான். ஐந்து வருடங்கள் கடந்து போச்சு. அஞ்சாவது வருஷத்தோட முடிவுல ரெண்டு நண்பர்களும் மறுபடியும் சந்திச்சுக்கிட்டாங்க. அந்த மாதிரி சந்திச்சப்போ இந்த ரெண்டு பேர்ல யாரு சிறப்பான நிலையில இருந்திருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த கேள்விய ஒரு யூனிவர்சிட்டியில ஒரு ப்ரொஃபசர் கேட்டப்போ நிறைய மாணவர்கள் அந்த விதைகளை உடனே வித்து பணமாக்குன நபர் நல்ல நிலைமையில இருந்திருக்க மாட்டான்னு பதில் சொன்னாங்களாம். உங்க பதிலும் அதே மாதிரியான ஒரு பதில் தானா? உங்க பதில உங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. இப்போ அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அந்த ரெண்டு நண்பர்களும் என்ன நிலையில இருந்தாங்கிறத நான் சொல்றேன். இந்த கதையின்படி அந்த ரெண்டு நண்பர்களும் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் சந்திச்சப்போ சமமான நிலையில தான் இருந்தாங்களாம். அதை உடனேயே வித்து பணமாக்குனவனும் அதை முதலீடு செஞ்சிருக்கான், வியாபாரம் செய்ய பயன்படுத்தியிருக்கான், பெரிய நிலைமைக்கு வந்திருக்கான். அதை விதைச்சு அந்த பலன்களை வியாபாரம் செஞ்சவனும் முதலீடு செஞ்சு வியாபாரம் செஞ்சு நல்ல பலன்களை தான் அடைஞ்சிருக்கான். காரணம், ரெண்டு பேருக்குமே உழைப்போட அருமையும் பணத்தோட அருமையும் பணம் எப்படி செயல்படுதுங்கிற விதியும் நல்லாவே தெரிஞ்சிருந்திருக்கு. இங்க உங்க பணத்தை சேமிக்கிறதுக்கும் முதலீடு செய்யறதுக்கும் அதை கையாள்றதுக்கும் நீங்க என்ன சிஸ்டம் ஃபாலோ பண்றீங்க அப்படிங்கறத விட பணத்தோட உளவியல் உங்களுக்கு தெரியுதா, பணம் எப்படி செயல்படுதுங்கிற அறிவு உங்களுக்கு இருக்கா அப்படிங்கறத தான் உங்களுடைய அடுத்த கட்ட நிலைமையையே தீர்மானிக்குது. அப்படிப்பட்ட பணத்தோட உளவியலை உங்களுக்கு சொல்லித்தர ஒரு புத்தகத்தை தான் இன்னைக்கு நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். The psychology of money, பணத்தின் உளவியல், இந்த புத்தகத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது Sabari. After a long break, ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்கு அப்புறம் நான் இப்ப மறுபடியும் ஒரு புக்கை ரிவ்யூ பண்றேன் உங்களுக்காக. கவலைப்படாதீங்க, இனிமேல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு புது புக் ரிவ்யூவை உங்களுக்கு கொடுத்துட்றேன். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு எட்டு மணிக்கு மறக்காம இந்த சேனலுக்கு வந்து பாருங்க. சரி, இன்னைக்கு அந்த வரிசையில the psychology of money, நிறைய பேர் எதிர்பார்க்கிற ஒரு புத்தகத்தை என்னால எவ்வளவு தெளிவா சொல்லித்தர முடியுமோ அவ்வளோ தெளிவா சொல்லித்தரேன். வாங்க ரிவ்யூக்குள்ள போலாம்.
முதல் கருத்து, நோ ஒன் is Crazy. இங்கு யாரும் வேடிக்கையான நபர்கள் கிடையாது. இந்த புத்தகம் சொல்லுது, பணத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தரும் தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையின் அனுபவங்கள் சார்ந்துதான் முடிவெடுக்கிறாங்க. அவங்க வாழ்க்கை அல்லது கடந்த காலம் அவங்க முடிவுகளின் மீது பெரிய ஆதிக்கத்தை கொண்டுள்ளது. இப்போ ஒருத்தர் இருக்காரு, அவர் குடும்பத்துல எல்லாருமே வியாபாரத்துல பணத்தை போட்டு நஷ்டம்தான் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னா வியாபாரம்னாலே நஷ்டத்தை தான் கொடுக்கும்னு அவர் மனசுல செட் ஆகிடும். அடுத்தது அவர் வேலை செஞ்சு அவருக்கு பணம் வரும்போது வியாபாரத்துல அதை முதலீடு செய்யணும்னு அவர் பெருசா நினைக்க மாட்டார். அப்படியே நினைச்சாலும் அவர் சர்க்கிள்ல இருக்கிறவங்க அடைஞ்ச நஷ்டம் அவரை ஒரு பயத்திலேயே வச்சிருக்கும். அது வறுமையா இருந்தாலும் சரி, செல்வ செழிப்பா இருந்தாலும் சரி, பெருத்த வியாபார நஷ்டமா இருந்தாலும் சரி, இதெல்லாம் வெவ்வேறு விதமான இம்பாக்ட ஒரு நபருக்குள்ள ஏற்படுத்தி வச்சிருக்கும். அதை மனசுல வச்சுக்கிட்டு அவங்க எடுக்கிற டெசிஷன்ஸும் சில நேரம் நமக்கு பார்த்தா வேடிக்கையா இருக்கும். ஆனா ஞாபகம் வச்சுக்கோங்க, நோ ஒன் is Crazy. இங்க யாரும் வேடிக்கையான நபர்கள் கிடையாது. இரண்டாவது கருத்து, லக் அண்ட் ரிஸ்க். அதிர்ஷ்டமும் ஆபத்தும். நம்மள நிறைய பேர் வெற்றி அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட் தான் நினைக்கிறோம். ஆனா பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அது உண்மை கிடையாது. உங்க உழைப்பு, அதிர்ஷ்டம், நீங்க எவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறீங்க, இது எல்லாமே சேர்ந்துதான் உங்ககிட்ட இருக்கிற பணம் எப்படி வளரப்போகுதுங்கிறத தீர்மானிக்கும். இந்த புக்ல ஒரு எக்ஸாம்பிள் போட்டிருப்பாங்க. பில்கேட்ஸ் படிச்சார்ல, அவர் படிச்சது இருக்கிறதுலே சிறந்த ஒரு பள்ளிக்கூடத்துல. அவர் படிச்ச அதே ஸ்கூல்ல, அவர் படிச்ச அதே கிளாஸ் ரூம்ல அவர் மாதிரியே நிறைய பேர் படிச்சிருப்பாங்க. அவங்கள நிறைய பேர் அவரை விட நல்லா படிக்கிறவங்களா கூட இருந்திருக்கலாம். அதுல ஒரு சிலர் அவரை மாதிரியே ஒரு கம்பெனி கூட ஸ்டார்ட் பண்ணிருக்கலாம். ஆனா எல்லாராலையும் அவரை மாதிரி வர முடியல. எப்படி சொல்றது, ஒரு காட்டுல ரெண்டு பறவைகள் இருந்துச்சாம். அந்த ரெண்டு பறவைகளுமே உணவு தேடி புறப்பட்டுச்சாம். ஒரு பறவை உணவை தேடி வடக்கு பக்கம் போச்சு, இன்னொரு பறவை உணவை தேடி தெற்கு பக்கம் போச்சு. வடக்கு பக்கம் போன பறவைக்கு பெருசா சேலஞ்ச் எல்லாம் எதுவும் இல்ல. நல்ல வெயில் காலத்துல ரொம்ப அழகா அது பறந்து போயிட்டு வந்துச்சு. ஆனா உணவு கிடைக்கல. தெற்கு பக்கம் போன பறவைக்கு நிறைய சேலஞ்சஸ். ஒரு பெரிய சூறாவளியையே மீறி தான் அது போய் உணவு தேட வேண்டியிருந்துச்சு. ஆனா உணவு கிடைச்சிச்சு. இந்த எக்ஸாம்பிள்ல பாத்தீங்கன்னா ரெண்டு பறவையுமே சோம்பேறி கிடையாது. ரெண்டுமே எஃபோர்ட் போட்டுச்சு, ரெண்டுமே பறக்கத்தான் செஞ்சுச்சு. ஆனா ரெண்டுக்கும் கிடைச்ச ரிசல்ட்ன்றது ஒன்னா இல்ல. இது உங்க உழைப்புக்கும் பொருந்தும், பண விஷயத்துல எல்லாருக்கும் பொருந்தும். நீங்க விரும்பினாலும் சரி விரும்பலனாலும் சரி, அதிர்ஷ்டம்னு ஒண்ணு இருக்கு. ரிஸ்க் எடுக்கிறவங்களுக்கு அதுக்கு தகுந்த பிரச்சனைகளும் அதுக்கு தகுந்த வளர்ச்சியும் கூடவே இருக்கு. மூன்றாவது கருத்து, நெவர் இனஃப். போதும் என்ற எண்ணம் இல்லை என்றால் அது பிரச்சனைக்கு வழிவகுக்கும். தொடர்ந்து அதிகமா பணம் வேணும் பணம் வேணும்னு பணத்தை துரத்திக்கிட்டே போனா அது ஏதாவது ஒரு பிரச்சனையில தான் கொண்டு போய் விடும்னு இந்த புத்தகம் சொல்லுது. அப்கோர்ஸ் மனித வாழ்க்கைக்கு பணம் முக்கியமான ஒண்ணுதான். இன்னைக்கு இந்த உலகம் இருக்கிற நிலைமைக்கு நிறைய பணம் சேர்க்க வேண்டியதும் அவசியம்தான். ஆனா பணத்துக்கு பின்னாடி மட்டுமே ஓடிக்கிட்டு இருந்தா, எவ்வளவுதான் பணம் சேர்த்த பிறகும் இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தா அது ஏதாவது ஒரு பிரச்சனையில தான் கொண்டு போய் விடும். நான் ஒரு தடவை நியூஸ்ல படிச்சிருக்கேன், ஒரு பெரிய பணக்காரர் இருந்திருக்கார். ஒரு தடவை ஆள் இல்லாத ஒரு ரோட்ல கார்ல டிராவல் பண்ணிட்டு இருந்திருக்கார். அவர் அந்த வழியில தான் வருவாருங்கிறது தெரிஞ்சே எவனோ ஒருத்தன் ஆணிய போட்டு காரை பங்க்சர் பண்ணிட்டான். சோ கார் பங்க்சர் ஆகி வெளியே வந்த அந்த பணக்காரர்கிட்ட இது வேணும் அது வேணும்னு நிறைய டிமாண்ட் பண்ணியிருக்கான். அவர் கையில ஒரு பர்ஸ் இருந்திருக்கு. அந்த பர்ஸ்ல கொஞ்சம் தான் பணம் இருந்திருக்கு. ஆனா அவருக்கு அதை அவனுக்கு கொடுக்க இஷ்டம் இல்லை. நான் ஒத்துக்கிறேன், அது அவர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம். ஆனா அந்த இடத்துல அவர் ரெசிஸ்ட் பண்ணா அவருக்கு சாதகமா எதுவும் நடக்க போறது இல்ல. பட் இவரு எதையும் யோசிக்கல. எதையும் இழந்துடக்கூடாதுங்கிற ஒரே நினைப்புல தன்னோட உயிரையே இழந்துட்டாரு. ஹலோ, நான் கொள்ளையடிக்கிறவங்களுக்கு சாதகமாலாம் பேசலங்க. சில இடத்துல பிராக்டிக்கலா இருக்கணும்னு சொல்றேன். அதுவும் இந்த பண விஷயத்துல ஏதாவது ஒரு கட்டத்துல போதுங்கிற முடிவு எடுக்க வேண்டிய நிர்பந்தம் நமக்கு இருக்கும்னு சொல்றேன். Because இன்னும் வேணும்னு ஒரு நபர் ஓடுற ஓட்டம் அவர் கையில ஏற்கனவே இருக்கிறதையும் இழக்கிறதுக்கு காரணமாகிடக்கூடாதுல்ல. அடுத்து நான்காவது கருத்து, காம்பவுண்டிங் is magic. பணம் பெருகும் விதி மாயாஜாலமானது. இந்த உலகத்துல நிறைய பேருக்கு சட்டுன்னு பணக்காரன் ஆகணும். ஒரே நாள்ல தன் கையில இருக்கிற பணம் பத்து மடங்கு பெருகணும். சும்மா எடுத்துக்கோங்களேன், ஒரு டேபிள் இருக்கு, அந்த டேபிள்ல பணத்தை வச்சா ரெண்டு மடங்கு ஆகும்னா அந்த டேபிள வாங்குறதுக்கும் நூறு பேர் வருவாங்க. அந்த அளவுக்கு வேகமா பணம் பெருகணும்ன்ற ஆசை இங்க நிறைய பேருக்கு இருக்கு. ஆனா பணம் பெருகணும்னா அதுக்கு ஒரு பெரிய தேவதையோட உதவி வேணும். அந்த தேவதையோட பேரு தான் காலம். நீங்க எவ்வளவு நேரத்தை அதுக்கு கொடுக்குறீங்களோ அவ்வளோ நேரத்தையும் அது எடுத்துக்கிட்டு மல்டிப்ளை ஆகி வரும். இந்த சைனீஸ் பாம்பு கதை கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, அந்த மூங்கில நீங்க நட்டு வச்சீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு அதுல எந்த வளர்ச்சியும் இருக்காது. ஆனா வளர ஆரம்பிச்சா ஆறே வாரத்துல தொண்ணூறு அடி வரைக்கும் உயரமா வளரும். உங்க பணத்தையே கூட ஒரு சிறிய அளவு எதுலயோ முதலீடு செஞ்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் அஞ்சு வருஷத்துல பார்க்கும்போது அது பெருசா வளர்ந்த மாதிரி தோணாது. ஆனா வருஷங்கள் எடுக்க எடுக்க கண்டிப்பா நீங்க இமேஜின் பண்ண முடியாத அளவுக்கு அது வளர்ந்துருக்கும். So it's a simple magic. அடுத்த ஐந்தாவது கருத்து, getting wealthy versus staying wealthy. பணத்தை சம்பாதிப்பது வேறு, பணக்காரர்களாக வாழ்வது வேறு. நான் சின்ன வயசுல இருக்கும்போது அடிக்கடி நினைப்பேன், யாருக்காவது ஒரு பெரிய புதையல் கிடைச்சிச்சுன்னா அவங்க தான் இருக்கிறதுலே அதிர்ஷ்டசாலி. ஏன்னா புதையல் கிடைச்ச பிறகு அவங்க வாழ்க்கையே மாறிடும், அவங்க பெரிய பணக்காரங்களா ஆகிடுவாங்கன்னு. இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு தடவை எங்க தெருவுல ஒருத்தருக்கு லாட்ரி அடிச்சிச்சு. பரவாயில்லப்பா, லாட்ரி அடிச்சிருச்சு, இனி இவர் வாழ்க்கையே மாறிடும்னு நான் நினைச்சேன். ஆனா அது எதுவுமே நடக்கல. அந்த பணம் விழுந்த அடுத்த மூணு வருஷத்துக்கு அப்புறம் லாட்ரியில பணம் விழுறதுக்கு முன்னாடி அவர் என்ன நிலைமையில இருந்தாரோ அதை விட மோசமான நிலைமையில தான் அவர் இருந்தாரு. அப்போ அதை பத்தி எனக்கு டீப்பா ரிசர்ச் பண்ண தோணல. எல்லாரும் அவர் செலவு பண்ணுவாருன்னு ஒரே வார்த்தையை சொல்லி முடிச்சுட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் சில வருஷங்கள்லாம் கழிச்சு கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போதுதான் ஒரு உண்மை புரிஞ்சிச்சு. அவரு நிறையெல்லாம் செலவு பண்ணல, அவருக்கு அந்த பணத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியல, அதை வச்சு என்ன பண்ணணும், அதை எப்படி பெருக்கணும், இது எதுவுமே அவருக்கு தெரியல. அவரோட அறியாமை நிறைய பேருக்கு சாதகமா போச்சு. அவரோட அறியாமை அவரை ஏழையாவும் ஆக்குச்சு. சோ உங்களுக்கும் நான் நினைச்ச மாதிரியான திங்கிங் எல்லாம் இருந்துச்சுன்னா அதை குழி தோண்டி புதைச்சிருங்க. பணம் கிடைச்சா மட்டுமே ஒரு நபர் பணக்காரங்களா ஆக முடியாது. அதை செக்யூர் பண்றதுக்கு, தக்க வச்சுக்கிறதுக்கு, பெருக்கிறதுக்கு நிறைய நாலேஜ் தேவைப்படும். பணத்தோட சேர்ந்த அந்த நாலேஜும் தான் ஒருத்தரை பணக்காரங்களா ஆக்கும்.
அடுத்த ஆறாவது கருத்து, டெய்ல்ஸ் டிரைவ் எவ்ரி திங். வால்களும் வழி நடத்தும். நம்மள எல்லாருக்குமே இந்த பெரிய பெரிய விஷயங்கள் தான் கண்ணுக்கு படும். எல்லாருக்கும் ஏற்கனவே தெரிஞ்ச, எல்லாரும் செஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு விஷயத்தை தான் நம்ம ரொம்ப ட்ரஸ்ட் பண்ணுவோம். ஆனா அது அல்லாம நம்ம கண்டுக்காம விடுற குட்டி குட்டி விஷயங்கள் கூட சில நேரங்கள்ல பெரிய அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணி பெரிய லாபத்தை தர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, இன்னைக்கு ரொம்ப பிரபலமா இருக்கக்கூடிய ஆப்பிள், அமேசான், கூகுள் எல்லாம் ஒரு காலத்துல யாருமே கண்டுக்காத விஷயங்களா தான் இருந்துச்சு. ஸ்டாக் மார்க்கெட்ல எல்லாம் இதுல பணத்தை போட்டா பெருசா லாபம் கிடைக்குமான்னு நிறைய பேர் கொஸ்டின் பண்ற விஷயங்களா தான் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அது ஒவ்வொன்னோட வேல்யூ ஆகட்டும், அதுல ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு கிடைச்சிருக்கிற லாபமா இருக்கட்டும், அதை கணக்கிடவே முடியாது. இதை எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ஒரு கதை கூட சொல்லுவாங்க. ஒரு கிராமத்துல நிறைய பேர்கிட்ட கோழிகள் இருந்துச்சாம். எல்லா கோழியும் முட்டை போடும், எல்லா முட்டையும் வியாபாரமாகும், வியாபாரத்தின் மூலம் காசு கிடைக்கும். ஆனா அதுல ஒரே ஒரு நபர்கிட்ட மட்டும் ரொம்ப சின்னதா ஒரு கோழி இருந்துச்சாம். அதை பாக்குறதுக்கே நோஞ்சானா, ரொம்ப குட்டியா, இது எங்கடா முட்டை போட போகுது அப்படிங்கிற மாதிரி அந்த கோழி இருந்துச்சாம். மத்தவங்க எல்லாம் கோழியை வளர்க்க ஆரம்பிச்சதுல இருந்து கொஞ்ச நாள்லயே முட்டை கிடைச்சா இந்த ஒரு கோழி மட்டும் ரொம்ப நாளைக்கு முட்டையே போடலையாம். சோ அந்த கிராமத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கோழி உதவாக்கிற கோழி. ஆனா ஒரு நாள் ஒரு அதிசயம் நடந்திருக்கு. அந்த உதவாக்கிற கோழி, அந்த நோஞ்சாங்கோழி ஒரு முட்டை போட்டிருக்கு. அதுவும் தங்க முட்டை போட்டிருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, மத்த கோழிங்கெல்லாம் எவ்வளோ முட்டை போட்டாலும் இந்த ஒரு தங்க முட்டைக்கு ஈடாகுமா? இந்த புத்தகம் சொல்லுது, பெரும்பாலான நேரங்கள்ல தங்க முட்டை போடக்கூடிய நோஞ்சான் கோழிகள் தான் பலருடைய வாழ்க்கையையும் மாத்துதுன்னு. சோ யாரால அந்த கோழியை அடையாளம் காண முடியுதோ, யாரு அந்த மாதிரியான ஒரு கோழியை கூட பத்திரமா பொறுமையா சாப்பாடு போட்டு வளர்க்குறாங்களோ அவங்களால பணத்தை நல்லா புரிஞ்சுக்க முடியும், அதிக அளவுல பணத்தை பெருக்கவும் முடியும். அடுத்து ஏழாவது கருத்து, freedom is the highest dividend. விடுதலை தான் இருப்பதிலேயே பெரிய சன்மானம். இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நீங்க ரொம்ப பெரிய ஹை பேயிங் ஜாப்ல இருக்கீங்க, நிறைய வருமானம் தரக்கூடிய ஒரு வேலையில இருக்கீங்க. ஆனா வேலைப்பளு ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. எந்த அளவுக்கு அதிகமா இருக்குன்னா உங்களால எக்ஸசைஸ் கூட பண்ண முடியல, உங்க குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, ஒரு வெக்கேஷன் கூட நீங்க போனதில்ல. அப்படிங்கிற பட்சத்துல நீங்க எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் நீங்க வசதியான ஒரு நபர் கிடையாது. மேபி உங்களோட கரியரோட ஸ்டார்டிங்ல கொஞ்ச நாளைக்கு அந்த மாதிரி சம்பாதிக்கலாம். ஆனா தொடர்ந்து இதே தான் பண்ணிட்டு இருக்கீங்க, வயசான பிறகும் இதே தான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்க சைடு ஏதோ மிஸ்டேக் இருக்கு. அது என்ன மிஸ்டேக்னு கண்டுபிடிங்க. உங்களுக்கான சுதந்திரத்தை உருவாக்கிக்கோங்க. பணம் நமக்கு கொடுக்க வேண்டிய முதல் ப்ரிவிலேஜே சுதந்திரம் தான். அடுத்து எட்டாவது கருத்து, சேவ் மணி, பணத்தை சேமியுங்கள். இந்த புத்தகத்துல ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்திருப்பாங்க. சொல்ல போனா அவரை பத்தி சொல்லிதான் இந்த புத்தகமே ஆரம்பிக்கும். அவரோட பேரு ரொனால்ட் ரீட். அவர் ஒரு ஜெனிட்டர், அதாவது சுத்தம் செய்யறவரு, துப்புரவு தொழிலாளி. அவர் ரொம்ப சாதாரணமான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்தாராம். ஆனா அவர் இறந்து போற சமயத்துல அவர்கிட்ட எட்டு மில்லியன் டாலர் பணம் இருந்திருக்கு. அது திருடி சம்பாதிச்சதோ ஏமாத்தி சம்பாதிச்சதோ எல்லாம் கிடையாது. அப்பப்போ அவரோட வருமானத்துல ஒரு சிறு தொகையை சேர்த்து அந்த தொகையை இன்வெஸ்ட் பண்ணி அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பெருகி சம்பாதிக்கப்பட்ட தொகை தான். யாருமே கெஸ் பண்ணிருக்க மாட்டாங்க அந்த மாதிரி ஒரு வேலையில இருந்துட்டு இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை ஒருத்தரால சம்பாதிக்க முடியும்னு. But that's the power of saving. சேமிப்பு சரியான முதலீடோட ரகசியம் இதுதான். அடுத்து ஒன்பதாவது கருத்து, ரீசனபிள் டு ரேஷனல். பணத்தை உணர்வு பூர்வமாக கையாள வேண்டும்.
நம்மள நிறைய பேர் என்ன நினைக்கிறோம்னா, நமக்கு நிறைய மேத்ஸ் தெரிஞ்சிருக்கணும், ஃபினான்ஸ் தெரிஞ்சிருக்கணும், அப்பதான் நம்மளால பணத்தை சரியா கையாள முடியும்னு. ஆனா அது உண்மை இல்ல. நிறைய மேத்ஸ் தெரிஞ்சவங்க, நிறைய ஃபினான்ஸ் தெரிஞ்சவங்க கூட ஒழுங்கா பணத்தை சேமிக்காம பணக்காரங்களா ஆகாம இருக்காங்க. ஆனா இமோஷனலி சரியான டெசிஷன்ஸ் எடுக்கிறவங்க அப்படி இல்ல. மோஸ்ட் ஆஃப் the time நீங்க போடுற கால்குலேஷனை விட உங்க உணர்வுகள் உங்களை சரியான முடிவெடுக்க வைக்கும். அடுத்து கடைசி கருத்து, பத்தாவது கருத்து, you will change over time. காலம் மாறும்போது நீங்களும் மாறுவீர்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வயசு மாற மாற உங்களை சுத்தி இருக்கிற இந்த உலகம், இந்த உலகத்தை பத்தின புரிதல், மனிதர்களை பத்தின புரிதல், உணர்வுகளை பத்தின புரிதல் எல்லாமே மாறுதுல்ல. அதே மாதிரி பணத்தை பத்தின கருத்தும் மாறும். இன்ஃபேக்ட் அப்படி மாறணும், மாறுறதுதான் நல்லது. லிசன், பத்து வருஷம் முன்னாடி ஃபினான்ஸை பத்தி நீங்க என்ன நினைச்சிட்டு இருந்தீங்களோ, என்னெல்லாம் புரிஞ்சு வச்சிருந்தீங்களோ அதையே தான் இப்பவும் நினைச்சிட்டு இருக்கீங்க, புரிஞ்சு வச்சிருக்கீங்கன்னா ப்ளீஸ் ஏதாவது ஒரு விதத்துல உங்களை நீங்க அப்கிரேட் பண்ணிக்கோங்க. பணமும் சரி, வளமான வாழ்க்கையும் சரி, யாரோடது தெரியுமா? தன்னை யார் அப்கிரேட் பண்ணிட்டே இருக்காங்களோ அவங்களோடது. அவ்வளவுதாங்க. பணத்தின் உளவியல் அப்படின்ற இந்த புத்தகம் சொல்ற முக்கியமான பத்து கருத்துக்களை உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். கடைசியா இப்படி முடிக்கட்டுமா? இந்த பணங்கிறது தண்ணி மாதிரி. அந்த தண்ணி உங்க தாகத்தை தணிக்க போகுதா அல்லது நம்மளையே மூழ்கடிக்கிற ஒரு வெள்ளமா ஆக போகுதா அப்படிங்கிறது நம்ம அதை எப்படி யூஸ் பண்றோங்கிறத பொறுத்துதான். இது ரெண்டுல எதுவா இருக்கணும்னு நம்ம தான் முடிவு செய்யணும். அதுக்கு இந்த பணத்தின் உளவியல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது மாதிரி இன்னொரு புத்தக ரிவ்யூவோட வர்ற வெள்ளிக்கிழமை நம்ம மறுபடியும் சந்திக்கலாம்.
நீங்க என்ன தொடர்ந்து பின்பற்றிட்டே வரணும். இன்னொரு நாள் இன்னொரு காணொளியோடு மறுபடியும் சந்திக்கலாம்.
அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி.
அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி.
நன்றி, வணக்கம்.
நன்றி.